வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு பாடத்தை நாம் சிந்திக்கலாம். பாவப்பதிவுகளும் போக்கும் வழிகளும் என்ற தலைப்பிலே பாவம் என்றால் துன்பம் தரத்தக்க செயல்கள் என்றும், புண்ணியம் என்றால் துன்பம் விளைவிக்காத செயல், இன்பம் தரத்தக்க செயல் என்பதையும், துன்பம் தீர்க்கத்தக்க செயல் என்பதையும் கூறுகிறார். இவைகள் பழிச்செயல் பதிவு என்பதாக காந்த களத்தில் பதிவாகி மனிதனுக்கு துன்பமாக துன்பம் தரத்தக்க தீய செயல்களாக பதிவாவது அனைத்து செல்களும் உடற்செல்களில் நல்வினை தீவினை அனைத்துமே விரிவு சுருக்க இயக்க பதிவாக பதிகிறது என்பதையும், மூளை செல்களில் எண்ணப்பதிவு அல்லது அழுத்தப்பதிவு என்பதாக பதிவதையும், ஜீவகாந்த களத்தில் பிரதிபலிப்பு பதிவு ஏற்படுகிறது என்பதையும், உயிர் துகள்களில் நுண்ணியக்க பதிவு ஏற்படுகிறது என்பதையும், கருமையத்தில் தரப்பதிவாகி வான்காந்த சமஷ்டி என்பதில் சமுதாய பதிவாக பதிவாகிறது. ஆக நாம் எண்ணும் எண்ணம், சொல், செயல், அதற்கு வரக்கூடிய விளைவு எல்லாமே இந்த ஆறு இடங்களில் பதிவை ஏற்படுத்தி கொண்டு நமக்கு வருகிறது. இதை நாம் எவ்வாறு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உடலிலே நோய், உள்ளத்தில் களங்கம், வாழ்க்கையில் சிக்கல், இவைகளை கொண்டு இந்த தீவினைகளின் தாக்கம்தான் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இது பதிவு வகை என்பதாக கூறுகிறார். மூன்று வகைகளில் இந்த பதிவுகள் நமக்குள் வந்தன. மூதாதையரின் பதிவாக இருக்கக்கூடிய சஞ்சிதம், இந்த பிறவியில் நாம் எடுத்தது பிராரப்தம். இனி நம்முடைய செயல்பாடுக்கு தக்க மாதிரி ஆகாமியம் என்பதாக அது வரும். இவைகளை போக்குவது எவ்வாறு என்று பார்க்கும்போது பிராயசித்தம் என்பதாக உடனடியாக துன்பம் நீக்குவதும், மேல்பதிவு என்பதாக இன்னொரு செயலின் மூலம் இந்த பதிவை நீக்கலாம். உடற்பயிற்சி செய்து மருந்து, இவ்வாறு நற்செயல்களை புகுத்தி செய்யலாம். பதிவு முறிவு என்பதாக அகத்தவம் ஏற்று இனி இந்த பதிவுகள் எழுச்சி பெறாமல் ஆக்கினையில் தவம் செய்தால் ஆகாமியம் விலகிறது. துரியத்தில் தவம் செய்தால் பிராரத்தம் நீங்குகிறது. துரியாதீதத்தில் நாம் தவம் செய்யும் போது முற்றிலுமாக தெரிந்து அழித்தல் அல்லது பதிவு முறிவு என்பதாக நீக்கிக்கொள்ள சாத்தியக்கூறு இருக்கிறது என்பதை கூறி, ஒரு செயலை செய்துவிட்டு அதற்கு வரும் விளைவை நாம் சிந்தித்து அந்த விளைவு நிகழாமல் தடுக்கும் மற்றொரு செயலை நாம் செய்வதுதான் பிராயசித்தம். பதிவை கொடுத்த செயலுக்கு நேர்மாறான செயலை செய்து இந்த பதிவுகள் இனி எழுச்சி பெறாமல் செய்வது மேற்பதிவு. துரியாதீதத்தில் அந்த இறைவனில் இணைந்து இறையை தன்மையாகவே நாம் நிற்கும்போது அந்த இறைத்தன்மை துன்பமற்றது, இன்பமானது, அதற்கு பதிவு இல்லாதது. அதில் சென்று நாம் அமர்ந்து தவம் இயற்றும் போது நம்முள் இருக்கக்கூடிய பதிவுகள் முற்றிலுமாக தெரிந்து அழிக்கப்படும். இதை பதிவு முறிவு என்பதாக குரு நமக்கு காண்பிக்கிறார். ஆக இறைவனோடு ஒன்றி தவம் செய்யும் அந்த நிலையை நாம் ஏற்று முழுமையாக நம்முள் இருக்கக்கூடிய இந்த தீவினைகளை போக்கிக் கொள்ள சாத்தியக்கூறு இருக்கிறது என்பதை கூறி குரு அவர்கள் நம்மை இந்த பாடத்தை கொடுக்கிறார். இவ்வாறு தூய்மை அடைந்தால் நம்முடைய பிறவி தொடர் அறுக்கப்படும். மரணமில்லா பெருவாழ்வு மற்ற அனைத்துமே சித்தர்கள் ஏற்றது இந்த நிலையில்தான். ஆக ஒரு மனிதனை மனிதனாக்குவதும் புனிதனாக்குவதும் அவன் இறைநிலையில் இருந்து தன்மாற்ற சரித்திரமாக அந்த இறைவனே தான் மனிதனாக வந்திருக்கிறான் என்று உணரும் அளவிற்கு தவத்தை கொடுத்து குரு அவர்கள் நம்மை புனிதனாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை அந்த பாவ பதிவுகளையும் அதை போக்கும் வழிகளையும் நமக்கு கூறும் குரு கூறியிருக்கக்கூடிய இப்பாடத்தை சிந்திப்போம். பதிவுகளை போக்கி தூய்மையாகி இந்த எதற்கு இந்த உருவத்தை எடுத்து இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து எங்கிருந்து வந்தோமோ அந்த வீட்டிற்கு சென்று ஐக்கியமாவதற்காகத்தான், பிறவி தொடர் அறுப்பதற்காகத்தான் இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு குருவின் பாதையில் சென்று வாழ்விலே வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொண்டிடுவோம் என்று சொல்லி இச்சிந்தனையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.